கோவை கணபதி சி.எம்.எஸ். பள்ளி சார்பில் ஆ குறுமையத்துக்குட்பட்ட கூடைப்பந்து போட்டி ரேஸ்கோர்ஸ் வி.சி.வி. சிஷூ வித்யோதயா பள்ளியில் நடந்தது. மாணவர்களுக்கு 14, 17 மற்றும் 19 ஆகிய வயது பிரிவுகளின் அடிப்படையில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இறுதிப் போட்டியில் 14 வயது பிரிவில் ஸ்டேன்ஸ் பள்ளி அணி ஆர்.கே. ஸ்ரீ கல்வி நிலையம் பள்ளி அணியை வீழ்த்தியது. 17 வயது பிரிவில் ஸ்டேன்ஸ் பள்ளி அணி கார்மல் கார்டன் பள்ளி அணியை வீழ்த்தியது. 19 வயது பிரிவில் ஆர்.கே. ஸ்ரீ கல்வி நிலையம் பள்ளி அணி ஸ்டேன்ஸ் பள்ளி அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது.